கண்.
அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பின் சகோதரர்களே, எங்களோடு வாழ்ந்து சுமார் 83 வருட காலம் வாழ்ந்து எங்களை விட்டு பிரிந்து தற்போது மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டு மண்ணறை வாழ்க்கைக்கு தன்னை தயார்படுத்தியிருக்கின்ற எங்களுடைய மாமாவை இந்த சந்தர்ப்பத்திலே அடக்கம் செய்துவிட்டு நாங்கள் எல்லோரும் அவருடைய மறுமை வாழ்வுக்காக வேண்டி அவருக்கு சுவனம் கிடைக்க வேண்டும், அவர் சுவனத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி மிகப்பெரிய பிரார்த்தனையை செய்வதற்காக வேண்டி இந்த மையவாடியிலே ஒன்று கொண்டிருக்கின்றோம். அன்பின் சகோதரர்களே, உலக வாழ்க்கை என்பது ஒரு வீண் வேடிக்கை, கேலிக்கூத்து. நாங்கள் எங்களையே மறந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை. நானும் நீங்களும் இந்த நிமிடம் வரை அந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தான் என்றும் தன்னுடைய பிள்ளை என்றும் மனைவி என்றும் தன்னுடைய தொழில் என்றும் எங்களுக்கு ஓய்வான நேரம் வருகின்ற பொழுது எங்கே நாங்கள் உல்லாசமாக செல்ல வேண்டும் என்று சிந்திக்கின்ற காலத்திலே என்னுடைய இந்த மாமா அதிலிருந்து விடுபட்டு குடும்ப உறவை பேணி, வணக்க வழிபாடுகளை பேணி, தன்னுடைய வாழ்க்கையை இஸ்லாமிய அடிப்படையிலே 83 வருட காலங்களில் அவருடைய பருவமடைந்த காலப்பகுதி சுமார் நான் நினைக்கின்றேன் ஒரு 65 கால பகுதியை இவர் இஸ்லாமிய அடிப்படையிலே வாழ்ந்து இன்று துல்ஹிஜ்ஜா 10 நாட்களுக்குள் பிறை 3 Allahவின் இறை அழைப்பை ஏற்றுக்கொண்டு இன்று இந்த மையவாடியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். சகோதரர்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது 3 விடயங்களை அவன் விட்டு செல்கின்றான். அதுல ஒன்றுதான் இதா மாத்த இப்னு ஆதம் இன்கத அன்பு அமலுகு இல்லா மின் ஸலாத் சதகத்துன் ஜாரியா அவ் வலதுன் இந்த பௌதி. இந்த விடயத்திலே அவர் மிக சிறந்த பிள்ளைகளை பெற்று, மிக பிள்ளைகள் மாத்திரமன்று, பேர பிள்ளைகள் மாத்திரமன்று, இவர் மிகப்பெரிய ஒரு சந்ததியை இந்த பிரதேசத்திலே இவர் உருப்பெற்றிருக்கிறார், உருவாக்கியிருக்கின்றார் என்ற செய்தியை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லியாக வேண்டும். அவருடைய அந்த சந்ததிகளின் பிரார்த்தனை என்பது நிச்சயமாக தூய்மையான பிரார்த்தனையாக இன்று ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. மிக சிறந்த பிள்ளைகளை பெற்றிருக்கிறார், மிக சிறந்த குடும்ப உறவை பேணியிருக்கின்றார், மிக சிறந்த ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கின்றார். இவர் ஏழாத சுமார் 75 வயது கால பகுதியிலே தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி இவர் அவன் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்த ஒரு சகோதரர். தன் சொந்த உழைப்பிலே உழைத்து கடைசி மூச்சு வரை வாழ்ந்த ஹலாலாக உழைத்து ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி மிக சிறந்த உழைப்பை உழைத்து ஏனைய முதியோர்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்த ஒரு உத்தமரை நாங்கள் இன்று அடக்கம் செய்திருக்கின்றோம். Allah தாலா அவருடைய கபரை விசாலப்படுத்த வேண்டும், சுவனத்தை கொடுக்க வேண்டும், கேள்வி கணக்கை இலகுபடுத்தி மிக சிறந்த பதில்களை சொல்வதற்கு Allah தாலா அவருக்கு அருள் புரிய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது மையவாடியிலே ஜனாசாக்கள் அடக்கப்பட்ட பிறகு அங்கே நீண்ட பிரார்த்தனைகளை மேற்கொள்வார்கள். தங்களுடைய தாடிகள் நனையும் அளவுக்கு மிகப்பெரிய பிரார்த்தனையை மேற்கொள்வார்கள். அந்த பிரார்த்தனையை மேற்கொள்ளக்கூடிய சகோதரர்கள் மிக தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும், மிக சிறந்தவர்களாக இருக்க வேண்டும், Allah வை பயந்தவர்களாக இருக்க வேண்டும், தூய்மையான ஈமான் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த வகையிலே இவருடைய சந்ததியினர் மிக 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 பாக்கியம் உள்ளவர்கள், மிக சிறந்த சந்ததிகளை இந்த உலகத்திலே விட்டு செல்கிறார்.
ஒரு மனிதன் மரணித்தால் அவருக்காக வேண்டி பிரார்த்திக்கின்ற பிள்ளைகள், அந்த பிரார்த்தனை செய்கின்ற பிள்ளைகள், அவருடைய பிரார்த்தனைகள் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த வகையில் நான் நினைக்கின்றேன், இன்று வந்திருக்கின்ற சகோதரர்களே, நீங்கள் என்னுடைய மாமாக்காக வேண்டி நீண்ட நேரம் அழுது பிரார்த்திக்க வேண்டும். இந்த உலகத்திலே அவர் சிறந்த மனிதராக வாழ்ந்திருக்கின்றார். யாருக்கும் எந்த நோவினையும் செய்யவில்லை. மாறாக இவர் மிக சிறந்த நட்பண்புகளை கொண்டு மஸ்ஜிதுல் ஹைர் ஓட்டமாடி மூணாம் பாட்டிலே அமர்ந்திருக்கின்ற மஸ்ஜிதுல் ஹைர் பள்ளி வாயலில் நீண்ட காலம் ஒரு நிர்வாக உள்ளக ஒரு உறுப்பினராகவும் வெளியக உறுப்பினராகவும் நிர்வாகிகளுக்கு உதவி செய்யக்கூடியவராகவும் பள்ளி வாயிலிலே ஒரு ரூபா கிடைத்தாலும் அந்த ரூபாவை நிர்வாக உறுப்பினர்களை தலைவரை தேடி அவரிடம் கொடுத்து அந்த பள்ளி வாயல் ஆரம்பகர்த்தா, அதாவது பள்ளி வாயில் உருவாக்கத்திலே பல ஆரம்பகர்த்தாக்கள் இருக்கிறார்கள். அவரிலே இவர் அந்த ஆரம்பகர்த்தாக்களில் இவர் முக்கியமான ஒரு நபராக செயற்பட்டு இன்று மரணத்தை தழுவிருக்கின்றார். Allah தாலா அவருடைய கபரை விசாலப்படுத்த வேண்டும். அவருக்கு Allah தாலா சுவனத்தை கொடுக்க வேண்டும். அவருடைய இழப்பை இழந்து தவிக்கின்ற அந்த குடும்பத்தாருடைய கவலையை Allah தாலா நீக்க வேண்டும். அந்த குடும்பத்தினர்களுக்கு கவலையிலே நான் ஒருத்தராக பங்கு கொள்கின்றேன். யா Allah, அவருடைய கபரை சுவனத்தின் பூஞ்சலையாக மாற்றி விடுவாயாக. யா Allah, அவர் சிறிய சிறிய பாவம் செய்திருந்தாலும் யா Allah அவரை மன்னித்து விடுவாயாக. யா Allah, அவருக்காக வேண்டி நாங்கள் அழுது கேட்கின்றோம். யா Allah, இந்த புனிதமான இந்த 10 நாட்களில் ஒரு நாளில் நீ அவருடைய உயிரை கைப்பற்றிருக்கிறாய் யா Allah. அதே போன்று மறுமை நாள் வரையும் அவருடைய கபரை சுவனத்தின் பூஞ்சலியாக மாற்றி விடுவாயாக. எனவே சகோதரர்களே, இங்கே வந்திருக்கிற அன்பின் நெஞ்சங்களே, ஈமானிய சகோதரர்களே, இன்று முதல் நீங்கள் உங்களுடைய தொழுகையிலே 5 நேர தொழுகையிலே நீங்கள் மரணிக்கின்ற வரையும் இவருக்காக வேண்டி ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் எடுத்து அவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். தற்போது நீங்கள் இவருடைய மறுமை வாழ்வுக்காக வேண்டி மிக சிறந்த பிரார்த்தனையை மேற்கொள்வதற்காக வேண்டி உங்களிடம் கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.